வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். ஐம்பது ஆண்டு காலம் மாறி மாறி ஆட்சி செய்த திராவிட கட்சிகள் குடிநீர் வசதி கூட கிராமங்களில் ஏற்படுத்தி தரவில்லை. கரூரில் பிஜேபி வேட்பாளர் செந்தில்நாதன் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் செந்தில்நாதன் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணவாடி, மருதம்பட்டி காலனி, ஏமூர் நடுப்பாளையம் காலனி, ஏமூர் புதூர், லிங்காத்தூர், ஜோதிவனம், பீடாமங்கலம் நால் ரோடு பகுதிகளில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். வேட்பாளர் செந்தில்நாதனுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் ஆரத்தி எடுத்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
கட்சியினுடைய வேட்பாளராகவும் நம்முடைய தேசிய அடிப்படையா மக்களுக்கு தேவை குடிநீர். குடிக்கிறதுக்கு குடிநீர் கூட இந்த அரசு ஐம்பது ஆண்டு காலமாக திமுகவும் அண்ணா திமுகவும் மாறி மாறி ஆட்சியில் இருக்காங்க, மாறி மாறி சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்காங்க. ஆனா எதுவுமே செய்யல. இப்படியே ஏமாத்திட்டு இருக்காங்க. கடைசி நேரத்துல என்ன பண்ணுவாங்க, பத்து நாள் வருவாங்க, பொய்யான வாக்குறுதிகள் நிறைய கொடுப்பாங்க. அப்புறம் ஓட்டு வாங்கிட்டு போனாங்கன்னா அவ்வளவுதான். ஓட்டு வாங்குறதுக்கு பணம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஓட்டை வாங்கிட்டு போயிட்டு அஞ்சு வருஷம் கண்டுக்கிறதே இல்லை. இப்படியே தான் மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அடித்தட்டு மக்கள் எப்போதும் அடித்தட்டு மக்களாவே இருக்கணும். ஏழைகள் எப்போதும் ஏழைகளாவே இருக்கணும். நம்மளை எப்படா பணம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பான்னு நம்ம ஏங்கி நின்னுட்டே இருக்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலையை ரெண்டு கட்சியுமே உருவாக்கி இருக்கு. அதனால ஒரு மாற்றத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். உறுதியா சொல்றேன். அந்த மாற்றம் வந்து எதிர்கால குழந்தைகளை நல்லா படிச்சு வேலைக்கு போய் நல்ல ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இந்த ஊர்ல வாழணும், இந்த மண்ணுக்கு பெருமை தேர்த்தி தேடி தர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம்மா.
ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.